Village Lands நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம் சார். சைட் பாருங்கள், 3 ஏக்கரு தார் ரோட் பீஸு. ஓகேங்களா? 3 ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜோட நமக்கு சைட்டு. இந்த வழி பார்த்து தடம் வழி பார்த்தீங்கன்னா ஓன் வழிங்க, பொது வழி கிடையாது, ஓன் வழி. சைட்டு எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்க, அது பக்கத்துக்கார சைட்டு. அந்த சைட்டுக்கும் இந்த வரப்புக்கும் நேரு 3 ஏக்கருங்க. அது வழி பார்த்தீங்கன்னா பொது வழிலாம் இல்லை சார், இந்த நிலத்துக்கார வழி தான் அது. ஓகேங்களா? நிலத்துக்கார வழி, பொது வழி கிடையாது. அவர் உள்ள கைனிக்கு அந்த 3 ஏக்கர் போகிறதுக்கு அவர் ரோடு மடிச்சிருக்காரு. ஓகேங்களா? நம்ம போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இடம் தான். இந்த ஃபென்சிங்லேருந்து இந்த வரப்பு வரைக்கும், அதாவது அந்த ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 அடிக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் 50 அடி அகலம் 50 அடி நீட்டில் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம சைட்டு வந்து பெருசாகுதுங்க சார். சைட் பாருங்கள், 3 ஏக்கரு இப்போது பெருசாகுதுங்க. கரெக்டாக 50 அடி நீளம் 50 அடி அகலம். அதுக்கப்புறம் நமக்கு சைட் பார்த்தீங்கன்னா ஒரே பெருசாகுது. இதான் நம்ம வந்த வழிங்க. ஓகேங்களா? நம்ம வந்த வழி அப்படியே சைட் பாருங்கள், அப்படியே பெருசாகுது. இந்த புழுதி ஓட்டி வச்சிருக்குது, கரம்பாக இருக்கிறது, இது எல்லாமே நம்ம சைட்டில் வருதுங்க. ஃபுல்லாக அப்படியே ஒரே ரவுண்டாக, அதுக்கப்புறம் ஒரே ரவுண்டாக வருது. நமக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு பாருங்கள், கிணறு பாருங்கள். அந்த 3 ஏக்கருக்கான கிணறு தான். ஓகேங்களா? தண்ணி வரும், 5 படியிலே நமக்கு தண்ணி இருக்குது. நல்ல நீர் வளமான கிணறு தான் இது. சர்வீஸ் இல்லைங்க. ஓகேங்களா? சர்வீஸ் இல்லை, கிணறு மட்டும் தான். சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காரு. சர்வீஸ் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துரும்னு சொல்கிறாங்க. அப்ளை பண்ணிட்டாராம், இன்னும் கொஞ்ச நாளில் சர்வீஸ் வந்துடும். அப்படியே பாருங்கள், அந்த மெயின் ரோட்லேருந்து அப்படியே நம்மளுக்கு ஃபுல்லாக அப்படியே கரம்பாக இருக்கிறது எல்லாமே நம்ம சைட்டு தாங்க. 3 ஏக்கருங்க ஃபுல்லாக கரம்பாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. அப்படியே ஒரே பவுண்ட்ரியாக வருது. சைட் பாருங்கள் சார். சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தவாசி தாலுக்கா தெள்ளார் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. தெள்ளார் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆன் ரோட் பீஸு. சென்ட் 20 ரூபா சொல்கிறாங்க சார், பேசலாம் சார். ஒரு சென்டோட விலை 20 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை 20,000 சொல்கிறாங்க, பேசலாம். நெஜஸ்டபிள் பண்ணி கண்டிப்பாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு தார் ரோடு, தார் ரோட்லேருந்து வருது. இந்த கரண்ட்டு கம்பம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் வரலங்க. ஓகேங்களா? பக்கத்து சைட்டுக்கு பக்கத்து சைட்டில் தான் இருக்குது அது. நம்ம சைட்டில் எதுவும் லைன் வரல. ஓகேங்களா? நம்ம சைட்டில் இந்த இபி லைன் எதுவும் வரல நமக்கு. ஓகேங்க, பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.